ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to our Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான அழகான கதைகளை கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தியை தீட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைகள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு கிராமத்தில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணாலும் ஒன்றா தான் பண்ணுவாங்க, ஒன்றா தான் போவாங்க. Because இவங்க சின்ன வயசுலேருந்து க்ளோஸாக ஃப்ரெண்டாக இருந்து பழகிட்டு வரக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படியாப்பட்ட இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்பாக்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு அப்பாக்களுமே காட்டில் மரங்களை வெட்டுறவங்க. ஸோ இவங்க மரங்களை வெட்டுறதை இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே பார்ப்பாங்க. ஸோ I மீன் நம்ம ஏதாவது நம்மளுடைய அப்பாக்கள் வேலை செய்யும் போது நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க அப்பாக்கள் மரங்களை வெட்டுறது, அந்த மரங்களை வெட்டி விறகுகளை கொண்டு வர்றது, இது மாதிரியான விஷயங்களை இந்த ரெண்டு பசங்களும் ஃப்ரீ டைமில் வந்து போய் பார்க்கறதும் அவங்க அப்பாக்கள் கூட இருக்கிறதும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களுடைய லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பிளான் பண்ணுறாங்க, நம்ம ஏன் இந்த மாதிரி அப்பாக்கள் மாதிரி மரங்களை வெட்டக்கூடாது, ஸோ நம்மளும் விறகுகளை வெட்டி வீட்டுக்கு கொண்டு வந்தால் அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தன்னுடைய அப்பாக்கள் கிட்ட இருந்து தன்னுடைய அப்பா வித்தையை கற்றுக்கிறாங்க, மரங்களை எப்படிலாம் வெட்டணும் அப்படிங்கிறத. ஸோ கற்றுக்கிட்ட இவங்க கொஞ்ச நாள் போன பிறகு பெரிய பசங்களாக வளர்றாங்க. வளர்ந்து அப்பாக்கள் ஓய்வு எடுத்துட்டாங்க. ஸோ I மீன் மரங்கள் வெட்டுறதுக்கான வேலையை இவங்க நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு மகன்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு அப்பாக்கள் இருக்கக்கூடிய இடத்த இவங்க ஃபில் பண்ணுறாங்க. அதாவது காட்டுக்கு போய் மரங்களை வெட்டுறதுமா, அங்கேருந்து விறகுகளை கொண்டு வர்றதுமா, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் விறகு வெட்டுறதுக்காக கோடாரி எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போகிறாங்க. ஸோ அப்படி காட்டுக்கு போயிட்டு மரங்களை வெட்டுறாங்க. ஸோ மரங்களை வெட்டிட்டு மாலை நேரம் நெருங்கிடுச்சு. ஸோ மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் வெட்டின விறகுகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ மாலை நேரம் வந்த உடனே ஒரு ஃப்ரெண்ட் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, மரங்களை வெட்டி வெட்டி ரொம்ப டயர்டாயிட்டான். டயர்டாகி கொஞ்சம் விறகுகளை தான் வெட்டியிருக்கான், ரொம்ப டயர்டாயிட்டான். ஸோ இப்படியாப்பட்ட ஃப்ரெண்ட் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கான். அண்ட் இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வந்து வரான். அவன் வர்றதை பார்த்த இந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, அவன் ஏகப்பட்ட விறகுகளை வெட்டி கொண்டு வரான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் களைப்பு இல்லாமல் நார்மலாக இருக்கான். ஸோ அப்படி இருக்கிறப்போ எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆச்சரியமாக அவனுடைய நண்பனை பார்க்குறான். பார்த்தா அவனுக்கு ஒன்றுமே புரியலை, ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. ரெண்டு பேரும் அப்படியே கதை பேசிக்கிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஃப்ரெண்ட் ஷாக்கோடவே வீட்டுக்கு போகிறான். அண்ட் மறுநாள் காலையில் அதே மாதிரி காட்டுக்கு வராங்க. காட்டுக்கு வரப்போ அதே மாதிரி விறகு வெட்டுறதுக்காக தனித்தனியாக பிரியணும் இல்லையா? ஸோ அப்படி பிரிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு நேற்று நடந்த அந்த சம்பவம் இன்னும் மனசில் குறுகுறுன்னு இருக்குது. ஸோ எப்படியாவது இதை கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறான், நண்பா இந்த மாதிரி நானும் நீயும் ஒன்றா தான் மரம் வெட்டணும். ஸோ நான் வந்து ரொம்ப களைப்பாகவும் கம்மியான விறகுகளை தான் வெட்டினேன். பட் ஆனால் நீ களைப்பாகவும் இல்லாத மாதிரி இருக்குது, ரொம்ப அதிகமான விறகுகளையும் வெட்டியிருக்க, எப்படி நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு உடனே அந்த நண்பா இந்த மாதிரி நானும் உன்ன மாதிரி தான் நண்பா, நிறைய மரங்களை வெட்டுவேன், இடையில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பேன் நண்பா, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அண்ட் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் மரங்களை வெட்டுறாங்க. ஈவினிங் டைம் ஆகுது. மாலை நேரம் வந்த உடனே மறுபடியும் மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவன் அதிக நேரம் அதே மாதிரி அதிக விறகுகளையும் களைப்பு கம்மியாகவும் வரான். இவனுக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமாகவே இருக்கு. இந்த குழப்பத்தோடவே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில் மறுபடியும் அதே மாதிரி விறகுகளை வெட்ட வராங்க. இப்படி விறகுகளை வெட்ட வரும்போது அந்த குழப்பமாக இருந்த ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி நம்மளும் இடையில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து வெட்டினா அதிக விறகுகளை வெட்ட முடியும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, தான் நண்பனை சொன்ன அந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு விறகுகளை வெட்டும் போது மறுபடியும் இடையில கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் மரங்களை வெட்டியிருக்கான். மறுபடியும் ஈவினிங் டைம் ஆகுது. மறுபடியும் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது அவங்ககிட்ட அதிக அதே மாதிரி அதிக விறகுகளும் ஓய்வு கம்மியாகவும், ஸோ அதே மாதிரி அதிக விறகுகளையும் களைப்பு கம்மியுடனும் பார்க்குறான். இவங்கிட்ட விறகுகளும் கம்மியாக இருக்குது, அதே களைப்பு அப்படியே தான் இருக்குது. உடனே இவன் யோசிக்கிறான், என்னது இது, நேற்று சொன்ன மாதிரி நண்பன் ஓய்வு தான் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னான், அதே மாதிரி நம்மளும் ஓய்வு எடுத்து தான் வெட்டணும். பட் இருந்தாலும் நம்மக்கிட்ட கம்மியான விறகுகளும் களைப்பும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் நண்பனுடைய ஃபேஸ் கட்டில் களைப்பே தெரியல, ஆனால் விறகுகள் அதிகமாக விட்டுருக்கான், எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன குழப்பத்தோடவே அந்த நண்பன் என்ன பண்ணுறான் அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இவங்கிட்ட எதுவும் கேட்காம வீட்டுக்கு போயிடறான். வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சுட்டு இந்த மாதிரி மறுநாள் காலையில் நம்ம நம்மளுடைய நண்பனை பின்தொடர்ந்து பார்ப்போம், அவன் எப்படி தான் மரங்களை வெட்டுறான், என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மரங்களை வெட்ட பெரிய பிரிஞ்சு போவாங்கல்ல, ஸோ அப்படி பிரிஞ்சு போகிறப்போ இவன் மரம் வெட்ட போகிற மாதிரி போயிட்டு தன்னுடைய நண்பனையே ஃபாலோ பண்ணி வந்திருக்கான். ஒரு மரத்து பின்னாடி நின்று தன்னுடைய நண்பன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கான். இப்படி பார்த்துட்டு இருக்கிறப்போ தன்னுடைய நண்பன் மரங்களை வெட்டுறான். வெட்டிட்டு இடையில இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்தில் ஓய்வு எடுத்துட்டு இருக்கான். பட் ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஓய்வு எடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் தன்னுடைய நண்பன் கையில் இருக்கக்கூடிய கோடாரியை போட்டு தீட்டிகிட்டே இருந்திருக்கான். ஸோ அவன் கோடாரிகளை தீட்டினதை பார்த்த இந்த நண்பன் உடனே ஓஹோ இதுதான் பின்னாடி இருக்கக்கூடிய காரணமா, நம்ம நண்பன் இவ்வளோ விறகுகளையும் களைப்பு கம்மியாகவும் இருக்கிறதுக்கான காரணம் நண்பன் ஓய்வு நேரங்களில் விறகு வெட்டுறதுக்காக கோடாரியை தீட்டிகிட்டு இருக்கான். ஸோ தீட்டுறதுனால தான் அவன் களைப்பு கம்மியாகவும் அதிக விறகுகளையும் வெட்டிட்டு வரான் அப்படிங்கிறத இந்த நண்பன் புரிஞ்சுக்கிட்டான். ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்கறத விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத புத்தியை தீட்டி யோசிச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக களைப்பு இல்லாமல் அதிக விறகுகளை சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு கதையோடு வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot. Bye.
Life is very short, Nanba. Always be happy.